ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லாம் beads punching பண்ணி வச்சுருக்கிறத பார்த்துருக்கீங்களா? ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நிறைய ட்ரெஸ்ஸஸில் பீட் ஒர்க் தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்களே வீட்டில் இருந்தே உங்களோட ட்ரெஸ்ஸஸில் பீட்ஸை செட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? உண்மைதாங்க. அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டூல் தான் பியல் செட்டிங் மிஷின். இதை வந்து beads punching மிஷினையும் சொல்லுவாங்க. இந்த ஒரு மிஷின் இருந்தால் மட்டும் போதுங்க, உங்களாலையும் ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் எப்படி அதை வந்து ப்ராப்பராக சேவ் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி பண்ணிக்க முடியும். இது Day 7 of 50 days 50 tailoring டூல்ஸோட reviews தான். இந்த மிஷின் பர்சனலாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மகிட்ட கூட ஸ்டாக்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கூட எங்கிட்டே வாங்கிக்கலாம். இந்த மிஷினை பற்றி சொல்லிடுறேன். இந்த மிஷின் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது கூடவே நிறைய டைப்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நாப் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இது வந்து ஒரு ப்ளையர் மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் டேக் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த ப்ளையரை வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும். கிளாத்தை வச்சுட்டு ஒரு சைடு கீழே வந்து பின் கொடுக்கணும், மேலே வந்து பீட்ஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ட்ரெஸ்ஸஸில் பீட்ஸ் வந்து செட் ஆகிரும். கூடவே ஒரு டூல்ஸுமே கொடுத்துருப்பாங்க. நம்ம நாப் சேஞ்ச் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எல் ஷேப் டூல், கூடவே 6 mm, 2 mm, 3 mm, 5 mm, 7 mm இந்த மாதிரி நாபுக்காக நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் போய் கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக சேர்ந்து தான் ஒரு டூல். இந்த டூல் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படாது. டெய்லரிங் மூலமாக நிறைய ஆர்டர்ஸ் அடிக்கீங்க, நிறைய ஏர்னிங் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. இன்னுமே இதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த டூல் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்மக்கிட்ட இது வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கூட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரலாம். All over Tamil Nadu and all over India நம்ம வந்து இதை கொடுத்துட்டு தான் இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில். இது மிஷின் கூட கொஞ்சம் பீட்ஸ் அண்ட் அந்த பீட்ஸை பஞ்ச் பண்ணுறதுக்கான பின் எல்லாமே சேர்த்து தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இதை பற்றின இதோட ரேட் வேணும் அப்படின்னு சொன்னால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த வீடியோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இமேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ரேட் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இருக்குது. பர்சனலி எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து ஒரு பீட்ஸை எடுத்து அதை வந்து நூலில் போட்டு நீடில் இன்சர்ட் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி அது வந்து நெட் கிளாத்லலாம் பண்ணும்போது நமக்கு வெளியெல்லாம் த்ரெட் தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் இன்விசிபிளாகவே நீங்கள் பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டெய்லரிங் டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த டூல் வந்து வேணும் அப்படின்னா ரேட் தெரிஞ்சுக்கணும்னா ரேட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன்.